Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வானல் அடுப்பில் வச்சுட்டேங்க. வானல் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. நல்லா கடுகு வெடிக்கணுங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் செவுந்து வரணும். செவுந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. 2 பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பெரிய சைஸு தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கணுங்க தக்காளி. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு புளியை ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். புளி பார்த்திங்கன்னா நான் எந்த அளவுக்கு கையில் எடுத்து வச்சுருக்கிறேனோ அதே அளவில் கொஞ்சம் பெரிய சைஸாக புளி எடுத்து நம்ம ஊற போட்டுக்கலாம். நான் தண்ணியில் போட்டு ஊற போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பார்த்திங்களா? இந்த அளவுக்கு தக்காளி எல்லாம் மசிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம புளியை எடுத்து வச்சு தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த புளி கரைசலை நான் தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் காரத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போடுறேன். குழம்புத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் போடுறேங்க. இப்போ போட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை வச்சு மிளகாத்தூள்லாம் கரையணும், அந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், நான் நல்லா கலந்து வச்சுட்டேன் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வதக்கணும் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை வதக்கந்தல நம்ம புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஊற்றுறேன் பாருங்கள். இந்த மாரி நம்ம ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடணுங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நான் மூடி போட்டு மூடிட்டேன் பாருங்கள். குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காக வரணுங்க. திக்காக வரும்போது நம்ம குழம்ப பார்ப்போங்க எடுத்து. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குழம்பு நல்லா கொதித்து திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம போட்ட எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம மீனை வந்து போட்டுக்கலாங்க. நான் மத்தி மீன் வாங்கி வச்சுருக்கேங்க. வாங்கி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இதே போல் தான் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம கொதிக்குது இல்லைங்களா, குழம்புல நம்ம போட்டுடலாங்க மத்தி மீனை. எல்லாத்தையுமே பொறுமையாக ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. மூணு மூணாக கூட போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன் பாருங்கள். போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு பொறுமையாக வந்து கிளறி விடணும். மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் மீன் வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீனும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு நல்லா குழம்பும் நல்லா தக தகன்னு மின்னுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மத்தி மீன் குழம்பு. சாப்பிடும் போதும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், மத்தி மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நான் பவுலில் மாற்றி வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், பவுல்லே மாற்றி வச்சுட்டேன். மத்தி மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதே போல் நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது மத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.